ஒட்டுமொத்த தொகுதிய நிர்வாகத்தை நிலவர செய்யும் நான் அறிந்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு மிக மிக பிரகாசமாக இருக்கிறது காரணம் தளபதியினுடைய ஆட்சி மக்களது மனதில் ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதே நேரத்தில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்காக இந்த பகுதியில் கழகத்தினுடைய பாண்பு அமைச்சர்கள் கழகத்தினுடைய செயலர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் இவர்களெல்லாம் பல்வேறு திக்கங்களில் இருந்து பணியாற்றுகிற கூட ஆற்றுகிறார்கள் அவர்களெல்லாம் பல தேர்தலை கண்டவர்கள் அதேபோன்று இங்கே முக்கியமான பொறுப்பேற்று நடத்துகிற அருமை நண்பர் பொன்விடி அவர்கள் இதே தேர்தலிலே பல களங்க கண்டவர் அவர் இவர்களையெல்லாம் ஒருநிலையை அழித்து போகிறார் இன்றைக்கு ஜெகத் லட்சகன் அவரும் இந்த பணியாற்றியோடு சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்முறை வகுத்து வெற்றி பெறுகிற வாய்ப்புக்குரிய வழிமுறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது மகத்தான வெற்றி வாய்ப்பு தாவட பண்ணியற்ற பாமக ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தகராறு செஞ்ச ஒரு ஒரு தகவல் வருது அதான் நேற்று கூட பார்த்தீங்கன்னா திமுகவினர் மீது தாக்கியிருக்காங்க அதை எப்படி பார்க்குறீங்க அவர்களுக்கு யார் யாருக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழில் தான் செய்வாங்க ஆகியனாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை

மாநில அரசு வாரி கணக்கு மாநில அரசு நடத்தலான்னு சொல்லிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்தலாம் சொல்லிட்டு பாமக தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சு வருது